உங்களுடைய பரிந்துரை.
நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கடந்த ஆண்டு ஆட்சியர் பொறுப்பேற்ற பிறகு விவசாய குறைதீர் கூட்டத்தில் விவசாயிகளாகிய நாங்கள் நாகப்பட்டினத்துக்கு ஒரு டைட்டில் பார்க் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுகோள் வச்சோம். அப்போ கூட கேள்வி எழுந்துச்சு, விவசாயிகள் ஏன் டைட்டில் பார்க் கேட்குறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்துச்சு. இல்லைங்க, அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விவசாய வீட்டு பிள்ளைகள்லாம் படிச்சுட்டு பெருநகரங்களை நோக்கி போகக்கூடிய சூழல் வந்துருச்சு. அதனால விவசாயம் வந்து கைவிடப்படக்கூடிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கு. அது மாறணும்னு சொன்னா விவசாயத்தை பாதிக்காத வகையில நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தொழில் வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னு வேண்டுகோள் வச்சோம். அதன் அடிப்படையில் மாவட்ட ஆட்சியர் உடனடியாக பரிந்துரை செய்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் ஒரு இடத்த வந்து அமைச்சர் உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர் உள்ளிட்டோர் வந்து பார்வையிட்டு கனிவோடு அதை ஏற்றுக்கொண்டு தமிழக அரசும் முதலமைச்சரும் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அவருடைய முனைப்போட இன்னைக்கு டைட்டில் பார்க் அறிவிச்சிருக்கிற விவசாயிகள் அத்துணை பேரும் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த பாராட்டக்கூடிய வகையில ஐயாவுக்கு வந்து தங்கமான ஆட்சியருக்கு தங்க சம்பா முத்துக்குமார் எடுத்து வந்திருக்காரு. அது மாதிரி விவசாய சங்கத்திலிருந்து, காலி சரவணன் தலைமையில விவசாய சங்கத்திலிருந்து இன்னைக்கு ஆட்சியருக்கு வந்து கேடயம் எடுத்து வந்திருக்காரு.
சார், இங்கே பாருங்க.
ஐயா, வச்சு ஒரு போட்டோ.
சார், சார், இங்கே பாருங்க.
இங்க இங்க. அதே.